வணக்கம். வணக்கம் பணி அல்போன்ஸ். என் கேள்விக்கு என்ன பதில் என்ற தொடரிலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று உங்களுக்கு தரப்படுகின்ற கேள்வி என்னவென்றால், இறைவனின் பிரசன்னத்தை ஆலயத்தில் மட்டும்தான் உணர முடியும் என்பதால் அடிக்கடி ஆலய சந்திப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி தருகின்றார்கள். சின்ன வயசுல இருந்தே நமக்கு அதை சொல்லி தருகிறாங்க. இது சரியா? இதுக்கு என்ன, எப்படி இதை புரிந்து கொள்வது? இதுதான் கேள்வி. உங்களுடைய பதிலை எதிர்பார்க்கிறேன்.
SALT யூடியூப் சேனல் பார்வையாளர்களாகிய உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். என் கேள்விக்கு என்ன பதில் என்று சொல்லக்கூடிய தொடரில் உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி, இறைவனுடைய உடனிருப்பை கோயிலில் மட்டும்தான் உணர முடியுமா? அடிக்கடி கோயில் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி தந்தார்களே, தருகிறார்களே, அது சரியா? நல்ல ஒரு கேள்வி. சுருக்கமாக பதில் சொல்றதா இருந்தா, கடவுள் எங்கும் நிறைந்திருப்பவர். அதனால எங்கும் எல்லாவற்றிலும் அவருடைய உடனிருப்பை நாம் அனுபவிக்க முடியும், உணர முடியும். அதற்குரிய ஒரு மனப்பாங்கு நமக்கு தேவை. பொதுவாக நாம் எல்லாரும் எல்லாவற்றிலும் கடவுளுடைய உடனிருப்பை உணர்வதில்லை. காரணம், அதற்குரிய மனப்பாங்கு நமக்கு இருக்கிறதில்லை. வாழ்க்கையினுடைய பல இழுபறிகள்ல மூடி இருக்கக்கூடிய நாம அதை நாம உணர்றதில்லை. ஆனால் சில புனிதர்கள், நல்ல ஒரு எடுத்துக்காட்டு புனித பிரான்சிஸ் அசிசியார், எல்லாவற்றிலும் கடவுளுடைய உடனிருப்பை அனுபவித்தவர். உண்மையான நலமான சிறந்த அருள் வாழ்வு என்னவென்றால், எல்லாவற்றிலும் எப்பொழுதும் கடவுளுடைய உடனிருப்பை நாம அனுபவித்து அந்த உடனிருப்பிற்கு நாம பதிலிருப்பு செய்யறது. உடனிருப்பு என்பது கடவுளுடைய அருளாகவோ கடவுளுடைய அழைப்பாக இருக்கலாம். அருளை அனுபவித்து அழைப்பிற்கு பதிலிருப்பு செய்வதுதான் அந்த உண்மையான அருள் வாழ்வு. அப்போ கோயில் என்று சொல்லக்கூடியது எதற்காக இருக்கிறது என்று கேட்டால், எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய கடவுளுடைய உடனிருப்பை, பிரசன்னத்தை நாம் உணர்வதற்கு நமக்கு ஒரு நினைவுறுத்தலாகவும், நம்மை ஆற்றல் படுத்துவதாகவும், நம்முடைய பார்வைகளை ஆழப்படுத்துவதாகவும் அமையக்கூடியதுதான் கோயிலில் உள்ள காரியங்கள். கோயிலினுடைய அமைப்பு, அதில் கூடி வரக்கூடிய நம்பிக்கையாளருடைய குடும்பத்தினுடைய உறவு, கோயிலில் உள்ள பல்வேறு அடையாளங்கள், கோயிலில் நடத்தப்படக்கூடிய பல்வேறு வழிபாடு கொண்டாட்டங்கள், விவிலிய வாசகங்கள், இறை வேண்டல்கள், பக்தி முயற்சிகள், இவையெல்லாம் ஒரு ஆழமான இறை அனுபவத்தை நமக்கு தந்து, அந்த அனுபவத்தினுடைய ஒளியில் எல்லா எங்கும் எல்லாவற்றிலும் கடவுளுடைய உடனிருப்பை நாம் அனுபவிப்பதற்கு நமக்கு நம்மை ஆற்றல் படுத்துவது, நம்மை ஆற்றுப்படுத்துவது, அதுதான் இந்த கோயிலுடைய முக்கியமான நோக்கம். எனவே கோயில்ல நாம ஒரு சிறப்பான ஒரு இறை அனுபவத்தை பெறுறோம். அதுபோல எல்லாவற்றிலும் நாம் பெறக்கூடிய இறை அனுபவத்தை நாம உணர்ந்து புரிந்து வாழ்வாக்குவதற்கு இந்த கோயிலில் நாம் பெறக்கூடிய இறை அனுபவம் நமக்கு உதவி செய்ய வேண்டும். சரி, விரிவாக சொல்றதா இருந்தா, ஒரு தமிழகத்தினுடைய ஒரு மறை மாவட்டத்துல உள்ள அருள் பணியாளர்களுக்கு ஒரு முறை நான் உரையாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. வழக்கமாக நான் இந்த ஆடம்பர அலங்கார அரண்மனை கோயில்களையும் மிக ஆடம்பர விழாக்களையும் கொண்டாட்டங்களையும் எப்பொழுதுமே நான் கொஞ்சம் விமர்சிப்பது உண்டு. அப்படி விமர்சித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இளம் அருள் பணியாளர் இருந்தார். ஒரு கேள்வின்னு சொன்னாரு. நான் கேளுங்கன்னு சொன்னேன். அவர் ஒரு கேள்வியை கேட்டார். என்ன கேள்வியை கேட்டாருன்னா, முந்தின காலத்துல நம்ம எல்லாம் எளிமையான சின்ன சின்ன வீடுகளை கட்டணும். இப்ப நம்ம எல்லாம் பெரிய பெரிய வீடுகளை கட்டுறது இல்லையா? அப்ப நமக்கு நாம பெரிய பெரிய வீடுகளை கட்டும் பொழுது கடவுளுக்கு நாம பெரிய அலங்கார மாளிகை கோயில்லாம் கட்ட வேண்டாமான்னு ஒரு கேள்வியை கேட்டார். எல்லாரும் ஒரு வகையில கை தட்டினாங்க. இந்த கேள்வி நல்ல ஒரு கேள்வியாக தோன்றுகிறது. ஆனால் ஒரு ஆபத்தான ஒரு பிளவுபடுத்தல் இந்த கேள்வியில் இருக்கிறது. நாம தங்கி இருக்கக்கூடிய வீடுகளெல்லாம் நம்முடைய வீடுகள், கோயில் கடவுளுடைய வீடு என்பது.
கோயில் யாருடைய வீடு? கோயில் முதலில் நம்முடைய வீடு. நாமெல்லாம் கூடி வர்றதுனால தான், குறிப்பாக நம்பிக்கையாளர்கள் ஒன்று கூடி வர்ற வந்து அங்கேயே நாம இறைவனுடைய அனுபவத்தை அந்த கூடுகையில கொண்டாட்டத்துல பெறதுனால தான் கோயில் கடவுளுடைய இல்லம் என்று நாம் கருதுகிறோம். எனவே அது நம்முடைய வீடு. நம்முடைய வீடு என்பதால் கடவுளுடைய வீடு, கடவுளுடைய வீடு என்பதால் அது நம்முடைய வீடு. ஏன்னா கடவுள் நம்முடைய அப்பா தான், அவருடைய வீடு நம்முடைய வீடு தான். நாம் வீடு குடியிருக்கக்கூடிய நம்முடைய வீடுகள் அதுவும் எப்பொழுது கடவுளுடைய வீடுகளாக மாறுகின்றதோ மாறுகின்றனவோ அப்பொழுதுதான் அந்த வீடு உண்மையான ஒரு நம்பிக்கையாளருடைய வீடாக இருக்கும். ஏன்னா நான் அப்பா கடவுள், நாம் அவருடைய பிள்ளைங்க. எனவே அவரோடு நாம இணைந்திருக்கும் பொழுதுதான், வாழும் பொழுதுதான், அந்த அவருடைய அந்த வார்த்தையை வாழ்வாக்கும் பொழுதுதான் அந்த வீடுகளும் நம்முடைய உண்மையான வீடுகளாகவும் இருக்கும், கடவுளுடைய வீடுகளாகவும் இருக்கும். ஆஹ் முன்னால அடிக்கடி வீடுகளை எல்லாம் நாம இயேசுனுடைய திருதயத்துக்கு நாம அர்ப்பணிப்போம். இது இயேசுவுக்கு வீடு, உங்க வீடு சாமின்னு சொல்லுவோம் ஒரு வகையில. எவ்வளவு அழகான அர்த்தம் உள்ள ஒன்று. எப்பொழுது நம்முடைய வீடு அவருடைய வீடாக மாறுகிறது? புனித பவுல் சொல்றது போல, கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த மனநிலையே உங்களிலும் இருப்பதாக. நம்முடைய அன்றாட உறவுகள்ல, அன்றாட ஈடுபாடுகள்ல, அன்றைய வாழ்க்கையினுடைய பல்வேறு செயல்பாடுகள்ல இயேசுனுடைய மனநிலையோடு இயேசுவோடு நாம் பயணிக்கும் பொழுது நம்முடைய வீடும் இயேசுனுடைய வீடு தான். இப்படி பிரிச்சு பார்க்கிறது சரியில்லை. ஏன்னு சொன்னா, முதலாவது கடவுளுக்கு வீடு எதுவும் தேவையில்லை. பழைய ஏற்பாட்டுல உங்களுக்கு தெரியும், சாலமோன் கடவுளுக்கு வந்து பெரிய கோயிலை கட்டினார். அதுக்கு முன்னாடி அவருடைய தந்தை தாவீது தான் தனக்கென்று பெரிய மாளிகையை கட்டிவிட்டு கொஞ்சம் குற்ற உணர்வுக்கு ஆளானார். என்னை அரசனாக வாழ வைத்த வளர்த்த அந்த கடவுளுடைய பேழை ஒரு சின்ன கூடாரத்தில் இருக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி இந்த கேதுரு மரங்களாலான அரண்மனையில வாழ்றது என்று சொல்லக்கூடிய ஒரு குற்ற உணர்வு. அவர் நாத்தான் இறைவாக்கினரை கூப்பிட்டு, நான் கடவுளுக்கு ஒரு பெரிய கேதுரு மரங்களாலான கோயிலை கட்ட போறேன்னு சொன்னாரு. நாத்தானும் கட்டுன்னு சொல்லிட்டார். இரவில் கடவுள் நாத்தானுக்கு தோன்றி, என்னுடைய ஊழியன் போய் சொல்லு. என்ன சொல்லு என்ற கேள்வி பார்க்கும் பொழுது ரொம்ப அருமையான ஆஹ் செய்தியாக அது அமைகிறது.
ரெண்டு சாமுவேல் ஏழு ஐந்தில் ஆரம்பிக்கிறது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல், நான் தங்குவதற்காக எனக்கு ஒரு கோயில் கட்டப் போகிறாயா? இஸ்ராயேல் மக்களை எகிப்திலிருந்து நான் அழைத்து வந்தது முதல் இந்நாள் வரை நான் ஒரு நிலையான இல்லத்தில் தங்கவில்லை. மாறாக ஒரு நடமாடும் கூடாரமே எனக்கு தங்குமிடமாக இருந்தது. இஸ்ரேலர் அனைவருடனும் நான் நானும் சென்றவிடமெல்லாம் உடன் சென்றேன். அப்போது என் மக்கள் இஸ்ரேலை பேணும்படி குலத்தலைவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தேன். அவர்களுள் எவரிடமாவது எனக்காக கேதுரு மரங்களால் ஒரு கோயில் கட்டாததேன் என்று ஒரு வார்த்தை நான் சொல்லியிருப்பேனா? கடவுள் கோயிலை கேட்க இல்லை, அவர் கோயில் தேவையில்லை. தொடர்ந்து அருமையான ஒரு செய்தி வருகிறது. நீ எனக்கு கோயில் கட்ட வேண்டாம், நீ எனக்கு வீடு கட்ட வேண்டாம். எபிரேய மொழியில பெத் என்று சொல்லக்கூடிய சொல் இரண்டு அர்த்தங்களை பொருள்களை கொண்ட சொல். பெத் என்ற சொல்லுக்கு வீடு என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளும் உண்டு, வம்சவழி என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளும் உண்டு. கடவுள் என்ன சொல்வாரு? நீ எனக்கு வீடு கட்ட வேண்டாம், நானும் உனக்கு ஒரு வம்சவழியை உருவாக்குவேன். அந்த வம்சவழி தான் என்னுடைய வீடு. எவ்வளவு அரு அருமையான. எனவே மக்களோடு மக்களுடைய கடவுள், மக்களோடு பயணிக்கும் கடவுள், மக்களோடு குடியிருக்கும் கடவுள். அந்த மக்கள் பாலைவனத்தை கடந்து வரும் பொழுது பல்வேறு கூடாரங்கள் இருந்தன. கடவுளுக்கு என்ற கூடாரம் நடுவில் இருந்தது. மக்களோடு பயணிக்கக்கூடிய கடவுள், தனித்து இருக்கக்கூடிய கடவுள் அல்ல அவர். அதனாலதான் மனிதர் கையால் கட்டிய கோயில்களில் கடவுள் குடியிருப்பதில்லை என்று அழுத்த திருத்தமாக பவுல் ஏத்தென்சில் முழங்குறார். ஆஹ் பதினேழாவது பிரிவில் வரும் திருத்தூதர் பணி. மனிதர் கைகளால் கட்டிய கோயில்களில் கடவுள் குடியிருப்பதில்லை. சாலமோன் கோயிலை கட்டி முடிச்சிட்டு கடைசியாக தாவீதுடைய மகன் கோயிலை அர்ப்பணிக்கும் போது என்ன சொல்றாரு? அருமையான ஒரு வாக்கியம் நம்ம மனதில் கொள்ள வேண்டிய ஒன்று. ஒன்று அரசர் எட்டு இருபத்தி ஏழு. கடவுள் உண்மையில் இந்த மண்ணுலகில் தங்கி இருப்பாரா? வானமும் வான மண்டலங்களும் உம்மை கொள்ள இயலாதிருக்க நான் கட்டியுள்ள இக்கோயில் எப்படி உம்மை கொள்ளும் என்று சொல்லிட்டு பிறகு சொல்வாரு, உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து கேட்டு அருள்வீராக, கேட்டு மன்னிப்பு அருள்வீராக. எனவே கடவுள் கடந்திருக்கக்கூடியவர், அவருக்கென்று ஒரு கோயில் தேவையில்லை. நமக்கு அவருடைய அனுபவத்தை பெறுவதற்கு ஒரு கோயில் தேவைப்படுகிறது. கடவுள் அனுபவங்கிறது முதலாவது நமக்கு வாழ்க்கையில பல வகைகள்ல கிடைக்கிறது. இயற்கையில் நாம் கடவுளுடைய அனுபவத்தை பெற முடியும். இயற்கையினுடைய அழகுல, இயற்கையினுடைய அந்த ஆற்றல்ல, மலைகளுடைய உயர்வுல, கடலினுடைய விரிவில் நாம் இறை அனுபவம் பெற முடியும். பூக்களினுடைய அழகுல நாம எவ்வளவு அழகாக அந்த மலரை பார்த்து இறை அனுபவம் பெற முடியும். அதுபோல மனித வாழ்க்கை நிகழ்வுகள்ல அழகா சொல்றான்ல, அன்னையும் பிதாவும் முன் அறி தெய்வம். நம்முடைய பெற்றோருடைய அன்பு, அந்த அன்பு நமக்கு இறை அன்பினுடைய அறிமுகம். அவங்க அன்பின் வழியாக நாம் இறைவனுடைய அன்பை அனுபவிக்கிறோம். உலை உளவியல்ல சொல்லுவாங்க, எரிக்சன் சொல்வாரு உளவியலார், அந்த வாழ்க்கையினுடைய முதல் கட்டத்துல பெற்றோருடைய அந்த அன்பை ஆழமாக அனுபவிக்காதவங்க, பெற்றோர் மீது நம்பிக்கை கொள்ளா கொள்ள முடியாதவங்க இறை நம்பிக்கை கொள்வது மிக கடினம்னு சொல்றார். பெற்றோருடைய அன்பை அனுபவித்து நாம் அவர்கள் மீது கொள்ளக்கூடிய அந்த நம்பிக்கை தான் இறை அன்பினுடைய அடித்தளம். எனவே வாழ்க்கையில் நமக்கு இவ்வாறு நம்முடைய பெற்றோர்கள் உற்றார்கள், எந்த மனிதன், ஒவ்வொரு மனிதனும் கடவுளுடைய சாயல். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் நாம் இறைவனை அனுபவிக்க முடியும். குறிப்பாக நமக்கு இயேசு கடவுளுடைய உருவமாக, கடவுளுடைய வெளிப்பாடாக இந்த மண்ணுலகிற்கு வந்தவர். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே கூடியிருந்தார். கொலோசியத்தில் திருமுகத்துல பாத்தீங்கன்னா ஒன்று பதினைந்துல வரும், அவர் கட்புலனாகாத கடவுளுடைய சாயல். ரெண்டு ஒன்பதுல வரும் அதே கொலோசியர்களை திருமுகத்துல, கடவுள் தன்மையினுடைய முழு நிறைவும் அவரிடத்தில் ஊனுறவில் குடியிருந்தது. அதனால்தான் இயேசுவால் என்ன சொல்ல முடிந்தது? என்னை காண்கிறோம், தந்தையை காணுகிறார். அந்த அளவிற்கு இறைமை இயேசுவிடத்தில் முழுமையாக வெளிப்படுகிறது. எல்லா மனிதரிடத்தில் வெளிப்படக்கூடிய இறைமை இயேசுவில் முழுமையாக வெளிப்படுகிறது. அந்த இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கு இந்த உலகத்தோடு ஒன்றுபட்டு விட்டார். அதனால இயற்கையில் நாம் அந்த இயேசு உயிர்த்த இயேசுனுடைய உடனிருப்பை அனுபவிக்க முடியும். எல்லா மனிதர்களுடைய வாழ்விலும் நாம் இயேசுனுடைய உடனிருப்பை அனுபவிக்க முடியும். குறிப்பாக நம்முடைய திரு அவை நம்பிக்கையாளருடைய குழுமத்துல அவருடைய உடனிருப்பை அனுபவிக்க முடியும். இன்னொரு முக்கியமான கிறிஸ்தவத்தினுடைய புரிதல்ல பேனைய சமயங்களும் இருக்கிறது. இந்த இயேசு மிகச் சிறப்பான முறையில எல்லா மனிதரோடும் தன்னை ஒன்றுபடுத்தி கொண்டாலும், நம்பிக்கையாளரிடத்துல மிகச் சிறப்பாக தன்னை ஒன்றுபடுத்தி கொண்டாலும், ஏழை எளியவர்களிடம் அவர் சிறப்பாக தன்னை ஒன்றுபடுத்தி கொண்டிருந்தார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது பிரிவில் படிச்சீங்கன்னா நாற்பது நாற்பத்தி ஐந்து சொல் தொடர்கள்ல, சின்னம் சிறியோர்களாகி இவர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதையே எனக்கு செய்தீர்கள், அவர்களுக்கு நீங்க செய்யாதது எனக்கு செய்யல. எனவே தனிப்பட்ட முறையில் நாம கடவுளுக்கு இயேசுவுக்கு அன்பு காட்டுவது என்பது நமக்கு தேவைப்படலாம். ஆனால் அதோட முக்கியமானது இவ்வாறு இயேசுனுடைய உடனிருப்பினுடைய பல்வேறு வடிவங்கள், இறைவனுடைய வெளிப்பா அன்பினுடைய வெளிப்பாடுகள், இயேசு கடவுளுடைய நன்மைத்தனத்தினுடைய வெளிப்பாடுகள், கடவுளுடைய அழைப்பின் வெளிப்பாடுகள், இவற்றை நாம உணர்ந்தால்தான், உணர்ந்து பதிலிருப்பு செய்யும் பொழுதுதான் நாம் உண்மையிலேயே இறை அனுபவத்தை பெறோம், பெற வேண்டும். அதற்கு வழிபாடு கோயில் நமக்கு உதவி செய்ய வேண்டும்.
நீங்க சொல்ல விளக்கம் ரொம்ப அருமையாக இருக்குது, புரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல இருக்குது, ரொம்ப ஆழமான விளக்கமா இருக்குது. ஆனா நமக்கு வந்து இப்படி கோயில்ல தான் கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது, நம்ம கடவுளை பார்க்க வேண்டுமா, தரிசிக்க வேண்டுமா, நம்ம கோயிலுக்கு போ, ஆலயத்துக்கு போன்னு சின்ன வயசுல இருந்தே நமக்கு சொல்லி தந்திருக்காங்களே. அப்ப கடவுளை வந்து கடவுள் இந்த உலகத்துல இல்ல, நம்முடைய வாழ்க்கையில இல்ல, கோயிலுக்குள்ள, அதுவும் அந்த தீவன பெட்டிக்குள்ளதான் இருக்கிறார் என்ற ஒரு சிந்தனை எப்படி வந்தது திருச்சபையில்?
அது ஒரு பிளவுபட்ட பார்வை வரலாற்றுல. உலகியம் ஆன்மீகம், கடவுளையும் உலகத்தையும் பிளவுபடுத்தி பார்ப்பது. இப்ப கூட பல சமயங்கள்ல இதெல்லாம் உலகு சார்ந்த காரியம், இதெல்லாம் ஆன்மீக காரியம் என்று இந்த பிளவுபடுத்தல்ங்கிறது மிக தவறான ஒரு ஒரு பார்வை. இயேசுவிடத்தில் இந்த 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 பிளவுபடுத்தல் இல்லை. அவர் உலகிய காரியங்களை தான் அதிகமாக ஈடுபட்டிருந்தார். பரிசுத்தோருக்கு உணவளித்தார், நோயாளர்களுக்கு நலம் அளித்தார், அடிமைப்பட்டிருந்தவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தார். அதனால இப்படிப்பட்ட ஒரு பிளவை நாம உருவாக்குவது இந்த கிரேக்க ஒரு மெய்யிலினுடைய தாக்கம் காரணமாக ஏற்பட்டது. பருப்பொருள் சார்ந்தவற்றை இறைமைக்கு எதிரான எதிரானவையாக, ஆன்மாவிற்கு எதிரானவையாக பார்க்கக்கூடிய பார்வை. இப்ப நமக்கு இது ஒரு சோதனையாகும். இந்த கோயிலே கோயில் போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, கோயிலையே மையப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருப்போம். கோயில்ல போனா தான் இறை அனுபவம். கோயில்ல மணிக்கணக்காக உட்கார்ந்து இருக்கிறது, எத்தனை வழிபாடு நடந்தாலும் போறது. இது ஒரு சோதனைங்கிறதுக்கு நல்ல எடுத்துக்காட்டு நமக்கு மார்க் நற்செய்தியில ஒன்பதாவது பிரிவுல பார்க்கிறோம். இயேசு தோற்ற மாற்றம் அடைகிறார். அப்படி இறைமை அவரிடத்தில் வெளிப்படுகிறது. மோசேயும் எலியாவும் வந்து பேசிட்டு இருக்காங்க இல்லையா தபோர் மலையில. அங்கே பேதுருவுக்கு அப்படி ஒரு பரவச அனுபவம். என்ன சொல்றாரு?
இங்கே
ஆண்டவரே, நாம இங்கேயே இருக்கிறது நல்லது. உமக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், நாங்கள் வந்து கூடாரம் தங்கிக்குவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு கவலை இல்லை, எல்லாம் அப்படியே தெய்வீகமயமாக இருக்கிறது. ஆனால் இயேசு அவர் அங்க இருக்க விடல, கீழே இறக்கி கொண்டு வர்றார். வந்தால் சந்திக்கக்கூடியது யாரு?
பேய் பிடித்த சிறுவனையும் அவனுடைய தந்தையையும் அந்த பேய் சீடர்களால் விரட்ட முடியவில்லை.
ம்.
எனவே இறை அனுபவம் பெறவங்க அதிலேயே மூழ்கி நிலைத்திருப்பது அந்த பரவசம் மண்வசமாக வேண்டும். கடவுளை சந்தித்தவங்க மனிதர்களை சந்திக்க வேண்டும், மனித வாழ்க்கையில் உள்ள நல்லவற்றை வளர்க்க வேண்டும், தீயவற்றை எதிர்க்க வேண்டும். அதுதான் உண்மையான இறை உடனிருப்பை உணர்ந்தவர்களுடைய ஒரு அருள் வாழ்வு ஆன்மீகம். அதுதான் இயேசுனுடைய அருள் வாழ்வு. இறைவனில் செய்ய போறார். கோயிலுக்கு ரொம்ப போனதாக கேள்விப்பட பார்க்கல நாம. அவ்வப்பொழுது போகிறார் கோயிலுக்கு. தொழுகை கூடத்துக்கு அவர் வாரந்தோறும் போனதாக நமக்கு சொல்லப்படுகிறது ஒரு வகையில. ஆனால் அவருடைய அந்த வாழ்க்கை அந்த தொழுகை கூடத்துக்குள்ளோ உள்ளேயோ சமய செயல்பாடுகளுக்குள்ளேயோ முடங்கிவிட்ட ஒன்று அல்ல.
ம்.
அது அவருக்கு ஒரு இறை அனுபவத்தை தந்து அவரை ஆற்றல் படுத்தி உலக காரியங்கள்ல, மக்கள் வாழ்வு சார்ந்த காரியங்கள்ல ஈடுபட வைத்தது. எனவே அந்த இறை அனுபவம் என்பது வாழ்க்கை அனுபவத்தினுடைய ஆழத்திலும் நாம பெற வேண்டிய ஒன்று. அந்த வாழ்க்கையின் ஒரு நிகழ்வுகளிலும் கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது. ஒரு அருமையான அருவியை, தண்ணி ஓடக்கூடிய நீரோடைய பார்த்தோம்னா அது ஒரு அருள், நம்மை மனிதமயமாக்குறது. ஒரு குழந்தை சிரிக்கிறத பார்த்தா நம்ம நம்முடைய உள்ளத்தில் நல்ல உணர்வுகள் இருக்கின்றன. அது ஒரு இறை அனுபவம். ரெண்டு பேரு ஒரு காதலனும் காதலியும் பேசிக்கிறத பார்த்தா அது ஒரு அருமையான ஒரு ஒரு அனுபவம். அவர்களுக்கு நமக்கும் அது பார்த்தா ஒரு எழுச்சி ஏற்படுகிறது. நீதிக்காக ஒருத்தர் போராடுறாருன்னா நமக்கு ஒரு எழுச்சி ஏற்படுகிறது ஒரு உள்ளத்தில். அதெல்லாம் இறை அனுபவம் தான். எனவே இப்படிப்பட்ட ஒரு ஒரு வாழ்வையே இறை அனுபவமாக நாம பெற்று கடவுளுடைய அழைப்பை கேட்டு கடவுளுடைய அருளை உணர்ந்து நாம ஆஹ் நாமையும் பிறரையும் வளர்த்தெடுக்கக்கூடிய அனுபவமாக மாறும் பொழுது அது உண்மையிலே முழுமையான ஒரு இறை அனுபவம்.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா வந்து ஆஹ் இறை அனுபவம் பெறுவது ஆலயத்திற்குள் அல்ல, ஆலயத்திற்குள் மட்டுமல்ல, ஆஹ் அது வந்து நம்முடைய வாழ்க்கையில், அனுபவத்தில், உலகத்தில் அப்படின்ட்டு இருக்கும்போது, ஆனா இன்னைக்கு வந்து அந்த சிந்தனை வந்து மக்கள் மத்தியில, அருள் பணியாளர்கள் மத்தியில அறவே இல்லையே. இன்னும் வந்து பெரிய பெரிய ஆலயங்களை கட்டி மக்களை வந்து ஆஹ் ஆலயத்திற்கு வர வைக்கிறதும், ஆலயம் சார்ந்த வழிபாடுகள் வைக்கிறதும், அதே போல ஆராதனை கோயில்கள் என்று பல இடங்கள்ல இன்னைக்கு ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அப்ப திரும்பவும் கடவுள் என்பவர் அங்கதான் இருக்கிறார் என்கிற ஒரு சிந்தனை தானே இன்னும் ஊறிக்கிட்டே இருக்குது, அதிகமாகிட்டே இருக்குது. இதை மாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
சமயவாதிகள் தங்களுடைய சமய செயல்பாடுகளுக்கு தான் முதன்மை கொடுப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய அவங்களுடைய அவங்களுக்கு தெரியும் அந்த தொழில் நான் சொல்ல விரும்பல, ஓகே, அதுதான் அவங்களுக்கு தெரியும்.
தொழில்.
அதுதான் அவங்களுக்கு ஒரு ஒரு தாண்மையை கொடுக்கிறது இல்லையா? ஆனால் அவர்கள் உண்மையிலேயே இயேசுவினுடைய பணியாளர்கள் என்றால் கோயிலுக்குள்ள கோயில் சார்ந்த காரியங்களையே விழாக்களை கொண்டாடுறது, பக்தி முயற்சிக்கு மேல பக்தி முயற்சி, வழிபாடுக்கு மேல வழிபாடு, ஆராதனைக்கு மேல ஆராதனை என்று மூழ்கி இருப்பது அது ஒரு ஒரு இயேசுனுடைய பாதையிலிருந்து தடுமாறி செல்லக்கூடிய ஒரு அணுகுமுறை. கோயில்கள் வேண்டும், கோயில்கள் வேண்டும். எளிமையான இயேசு இறை என்ன சொல்றாரு? இறை வேண்டலின் இல்லம்னு சொல்றாரு. அது ஒரு நம்ம சேர்ந்து வந்து இறைவேண்டல் பண்றது தான். அதுக்கு உதவாத ஆடம்பரங்கள் பரா அதெல்லாம் பராக். ஒரு கோயிலுக்கு பிறந்தே சுவரெல்லாம் சித்திரங்கள் இல்லையா? நம்முடைய கவனத்தை அது திசை திருப்புகிறதே ஒழிய ஒருமுனைப்படுத்தவில்லை. அண்மையில ஒரு சிஎஸ்ஐ கோயிலுக்கு போயிருந்தேன். கீழ மூலச்செல்லுங்கிற பகுதியில் பெரிய ஒரு கோயில், ஆயிரத்தி இருநூறு மக்களுக்கு இருக்கையே போட்டிருக்காங்க. அந்த கோயிலானா எவ்வளவு எளிமையாக இருந்துன்னு சொன்னா எனக்கு அங்க ஒரு இறை அனுபவம் கிடைத்தது போல உணர்வு ஏற்படும். ஒன்று பெருசா ஒண்ணும் கிடையாது, நம்மளுடைய கவனத்தை சிதறடிக்கக்கூடிய ஒண்ணுமே கிடையாது இல்லையா? பெரிய பெரிய கதவுகள், பெரிய பெரிய ஜன்னல்கள், நல்ல காற்றோட நல்ல வெளிச்சம். நான் கோயிலுக்கு போன உடனே நமக்கு அந்த ஒரு ஒரு அமைதி, அந்த ஒரு எளிமை. அதனால நம்முடைய கடவுள் எளிமையினுடைய கடவுள், சிலுவையில் இறந்த கடவுள், ஆடை இல்லாமல் இறந்த கடவுள். நம்ம அவருக்கு இவ்வளவு ஆடம்பரங்களை செய்வது ஒருவேளை அவருடைய செய்தியை, அவருடைய அனுபவத்தை நாம கொஞ்சம் மழுங்கடிக்கக்கூடிய ஒன்றாக அமையக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அது நாம கொஞ்சம் சிந்திச்சு நாம கேள்வி கேட்டு நாம் அதை மாற்றி அமைப்பது கட்டாயம்.
அப்ப ஆலயம் என்பது வந்து நாம் கூடி வந்து இறைவேண்டல் செய்கின்ற இடம், நாம் கூடி வருகின்ற ஒரு இடம் என்று சொல்லலாமா, அல்லது இறைவன் இருக்கக்கூடிய இடம் என்று சொல்லலாம்?
நாம கூடி வருவதால் இறை இருக்கக்கூடிய இடம். இப்ப நம்ம சர்ச்சுன்னு சொல்றோம்ல, கிரேக்க மொழியில எக்லேசியான்னு சொல்லுவாங்க. எக்லேசியான்னு சொன்னாலே மக்களுடைய கூடுகை தான். அந்த மக்களுடைய கூடுகை இந்த கட்டிடத்தில் நிகழ்வதால் தான் அது கோயில் என்று அழைக்கப்படுகிறது. முதல் மூன்று நூற்றாண்டுகள் ஒரு கோயிலும் இல்லை. தோமையாருக்கு வந்து கோயில் கட்டினார்னு சொல்றதெல்லாம் வரலாற்று ரீதியாக மிக பெரும் தவறு. அப்ப கோயிலே கிடையாது. மூன்று நூற்றாண்டுகள் முன்னூற்றி பதிமூன்று வரை ஒரு கோயிலும் கிடையாது. மக்கள் வீடுகள்ல கூடி வந்தாங்க. அந்த கூடுகை தான் கோயில். எபிரேய மரபுல கூட சினகாக்னு சொன்னா அது மக்கள் கூடி வரக்கூடிய இடம் தான். தொழுகை கூடம் என்பது அந்த வார்த்தையினுடைய பொருள் மக்கள் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய இடம் சினகாக். சில ஊர்கள்ல கட்டிடம் இருந்திருக்காது.
நசரேத்துல இருந்ததோ இல்லையோ தெரியல நமக்கு. கப்பர்நாகும்ல இருந்தது, நசரேத்துல இருந்ததோ இல்லையோ தெரியாது. அப்போ இந்த இயேசு தொழுகை கூடத்துக்கு சென்றார் என்றால் கட்டத்துக்குள்ள போனார் என்று பொருளை நாம் கொள்ள வேண்டிய தேவையில்லை. அந்த மக்கள் ஓய்வு நாள் என்று கூடிய அந்த கூட்டத்துக்கு போனார் தான் அர்த்தம். எனவே இந்த கோயிலை மையப்படுத்தி எல்லாம் செய்யப்படுவது அது ஒரு வகையில வாழ்வு மைய கிறிஸ்தவத்திற்கு ஒரு தடம் மாற்றக்கூடிய ஒன்றாக மாறிவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. கோயில்கள் தேவை, கோயிலுக்கு நாம் செல்வது தேவை இல்லையா? ஆனால் கோயில் மைய ஆன்மீகம் அல்ல, வாழ்வு மைய ஆன்மீகம்.
அதாவது கோயிலுக்கு வரும்போது நம்ம காலணிகளை வெளியே கழற்றி விட்டு வர வேண்டும் என்றால் அது ஒரு பரிசுத்தமான இடம் அப்படின்ட்டு ஒரு கருத்து இருக்கு. இதுக்கு உதாரணமாக மோசே காட்சி கொடுத்த டைம்ல உன்னுடைய பாத பாத அணிகளை கழற்றி விடுன்ட்டு அவர் சொன்னாரு. ஆனால் நம்ம கோயிலுக்கு வரும்போது எல்லாவற்றையும் கழற்றி விட்டு வர வேண்டும், அது புனிதமான இடம், கடவுள் உரைகின்ற இடம் என்று சொல்லுகிறாங்க. அப்படி காலணிகளை கழற்றி விட்டு வர வேண்டும் என்பது தேவையா?
நம்முடைய தமிழ் மரபுல நம் வீடுகளுக்கு போகும்போது கூட காலடிகளை கட்டி வைத்து தான் போவோம். ஏன்னா தெருவில் நடந்து வரும்பொழுது பல அழுக்குகள் அதில் ஒட்டியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த மேற் நம்ம கிழக்கத்திய நாடுகள்ல, எல்லா நாடுகளையும் சொல்லல, பல நாடுகள்ல இந்த ஒரு மரபு இருக்கிறது. ஒரு வீட்டுக்கு போகும்போது, ஒரு பெரியவரை பார்க்க போகும்போது, அல்லது கோயிலுக்குள்ள போகும்போது செருப்பு கழட்டி வைக்கிறதுன்னு. இதான் பண்பாடு என்பது மாறிட்டு இருக்கக்கூடிய ஒன்று தானே இல்லையா? ஆனா மேற்கத்திய நாடுகள்ல செருப்பு போடாம இருந்தா, ஷூ போடாம இருந்தா அதை அவமதிப்பது. ஒரு பெரியவரை பார்க்க போனா நீங்க ஷூ போட்டு தான் போகணும். அவங்க எல்லாம் கோயில ஷூ போட்டு தான் வர்றாங்க. அந்த காலநிலையும் அப்படி இருக்கிறது. எனவே நாம் அது ரொம்ப அழுத்தி உரைக்க வேண்டுமா இன்றைய மாறி வரக்கூடிய சூழ சூழமைவுல இல்லையா ஆஹ் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
அப்போ கோயிலுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறார், அது அந்த திவ்யநற்கருணை பெட்டிக்குள்ளதான் இருக்கிறார் என்கின்ற ஒரு ஒரு சிந்தனை ஊறி இருக்கிறதுனால அது பரிசுத்தமான இடம், எனவே கழற்றி விட்டு வை வர வேண்டும் என்கின்ற ஒரு அந்த அந்த சிந்தனை
இல்ல, அது அது ரொம்ப பரவலா இருக்கிறது. கோயில் பரிசுத்தமான இடம், கோயிலுக்குள்ள இடம் பரிசுத்தம், திருப்பிடம் பரிசுத்தமான இடம். அது வேற என்ன பண்ணிடுறாங்க, இப்போ கிராதி போட்டு கூட தனிமைப்படுத்திடுறாங்க. அதெல்லாம் தவறு. ஒரு குழுமம் ஒன்று கூடி வரக்கூடிய இடம், அங்க குறுக்க எதுவும் இருக்கக்கூடாது. இந்த கோயில் கட்டக்கூடிய கலை என்பது வழிபாடு சார்ந்த ஒன்று. சட்டங்கள் நிறைவேற்றி சட்டங்களாக இல்லாவிட்டாலும் அந்த இறையில் இருக்கிறது. என்னைக்கு நாம ஒரு கிராதியை வைத்து தடுத்து விடுகிறோமோ அப்போ இந்த புனிதத்துக்கு நாம பல படிகளை வச்சிடறோம். இல்ல, கூடி வரக்கூடிய குழுமம் தான் திருக்குழுமம். அதான் புனித மக்களுடைய குழுமம். அந்த புனித மக்களுடைய கூடுகையினுடைய அந்த கூடுகையில் கடவுள் இருக்கிறார், இயேசு இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதுதான் திருநற்கருணை.
அதனால அது மட்டும்தான் புனிதம், இதெல்லாம் புனிதம் என்று அல்ல, இல்லையா? எல்லாம் ஒரு வகையில புனிதமானதுதான். ஏனென்றால் எல்லாவற்றிலும் கடவுள் இருக்கின்றார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள அன்போடு உங்களை அழைக்கின்றேன்.